பத்து வீரர்கள் பாடுவேன் நல்ல பாம்புடன் மகிழியோ பின்புடன் ஏந்தி. பத்து வீரர்கள் பாடுவேன் நல்ல பாம்புடன் மகிழியோ பின்புடன் ஏந்தி. வெள்ளி மலையில் வாழும் வேதமூர்த்தி தந்த ஜோதி. வெள்ளி மலையில் வாழும் வேதமூர்த்தி தந்த ஜோதி. கொலைகாரன் கொண்டனுக்கு கொண்டு வந்த
ஆ அடவா யார் யார் யாரு?
அரே சாமி, தவனே புத தவனே பரி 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 கபடி பரி சாமி மௌசம் பரி ஆஜு.
ஏய் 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 ஏய், இதான் பாம்புடா. வைடா வைடா வைடா.
உள்ள வைடா,
ஆ, என்ன என்ன பாது?
அதே சாமி நம்ம புல.
ஏய் ஏய் ஏய், என்னடா படையெடுத்து அப்படி வச்சுங்க இருக்குது?
அதே சாமி
ஆ
சாமி
அம்மா, ஏய், அந்த பாம்பு என்ன பாம்பு படத்து நம்ம மகளாட்டு சாதாரணமா பிடிக்கிறான் அந்த பாம்பை. ஏன்னா அவன் தொழில அவன் செய்யறான். சாதாரணமா பிடிக்கிறான்.
அரே சாமி, இது சாமி என்ன பாம்புன்னு கேக்குது.
ஆ ஆ, அது என்ன பாம்பு?
உங்க அம்மால சாரே பாம்பு இது.
அது எதுனா ஏழாம் கேட்டா அந்த பாம்பு கடிக்க வைப்பாங்க.
கபடி பாரு,
ஏய், அதுதான் பாம்பு.
அது உங்க அம்மால விரியுது பாம்புது. விரிய பாம்பு, விரிய பாம்பு.
டேய் டேய் டேய், அட அட உக்கால ஜாய் உக்கால வைய.
நம்ம ஊரு ஒரு ஆபத்து ஆட்டிட்டு வந்தியா? இப்போ வந்து இந்த பாம்பு ஆச்சுங்க.
டேய், அது மலைக்கு உள்ள வைக்கிறியா இல்லையா?
அரே சாமி,
உள்ள வைடா. டேய்,
அரே சாமி, மாதா ஜோய் சாமி, ஜோய் சுப்ரையா.
உன் பேர் என்ன? ஆ, டேய் சுப்ராயா, அம்சம் முள்ளியா இருக்கும்போது பார்த்துட்டா உன்ன.
அரே சாமி,
ஆ, பெரிய ஆயிட்டுக்கிறியாடா?
நம்ம ஊர் ஊரா ஊத்த காட்டிட்டு வந்து சாமி பாவித்து.
ஆ இல்ல. ஆ, எப்படி என்ன நடந்த காட்டு?
ஆ சாமி, நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆ.
பத்து வீரர்களில் பாடுவேன் நல்ல பாம்புடன் மகிழியை பின்புடன் ஏந்தி. பத்து வீரர்களில் பாடுவேன், நான் பத்து வீரர்களில் பாடுவேன் நல்ல பாம்புடன் மகிழியை வெள்ளி மாலையில் வாழும் வேதம் அந்த ரத்த யோகி. வெள்ளி மாலையில் வாழும் வேதம் அந்த ரத்த யோகி.
போய் என்னடா பாம்பு அது?
ஐயோ சாமி, கம்மியே பாரு, கம்மியே பண்ணு.
வால் அடிக்குது வர்றா. ஏய், அது என்னடா பாம்பு வால் அடிக்குது?
அதே சாமி புடியாத புடி புடி. சாரா பாம்பு புடி அடிச்சுடும்.
சார பாம்பு வால் அடிச்சு போடும்.
வால்ல அடிச்சு விட சாமி.
ஆ பையா, அந்த பெரிய பாம்பு மட்டும் ஏன்டா அடிக்குது?
உங்க அம்மா அதே கேக்குது.
பல்லு மேலே அடிச்சு போடும் கம்மியாடி பையா. எங்க அம்மால வந்து கேக்குதா அம்மா நேரத்துக்கு?
ஹரே சாமி, இந்த பாம்பு விஷம் அதிகம் சாமி.
ஓ, அந்த பாம்பு
உன் மேல போச்சுன்னு வச்சுக்கோ.
டேய், அவன் யாரு? அவன் என்ன?
ஆ
நீ அவன் பலம் தெரியாத அவன் அம்மான்றது அவன் யார் தெரியுமா?
ஆ ஆ
வாங்க. ஓ
வடியாருக்கு கூத்தியார் விட்டு பையன் அவன்.
ஹரே சாமி. ஆ நம்ம சாமி சுப்ராய சாமி.
ஏன் சுப்படாயா, ஏன் நல்லா இருக்குதா?
ஆ ஆ
நம்ம பெங்களூர் தான் போட்டுன்னு கேள்விப்பட்டேன்.
அரே சாமி, இந்த வாங்க. பன்னிக்கறி ஒரு அஞ்சு கிலோ இந்த துணிய அந்த காசு பத்தியா?
ஏய்
பன்னிக்கறி துணியை மண்டாடி ஃபிய துணியை கம்ப்ளீட் புள்ளிய மரியாதை வச்சுட்டு பைசா காசே சாமி.
ஏண்டா
எத்தனை எத்தனை வருஷமா ஏமாத்தி சாமி?
ஏண்டா
இந்த காசை கொடு.
ஏய், எல்லாம் குத்துற தண்ணி ஆள் இல்லடா, எல்லாம் நோட்டா மாட்டி சில்லறை கிடைக்கல.
ஆ ஆ சாமி.
ஏடா உன் உன் பொண்டாட்டி என் வீட்டாண்ட வர சொன்ன வரவே இல்லையா?
ஆ என்ன தீய பொண்டாட்டி சாமி?
ஏய் ஏய், துட்டு வாங்கி பார்த்துக்க.
ஆ எங்க பொண்டாட்டி சாமி?
இருடா, உன்னை மாட்டோமா ஏமாத்துங்கிறான்.
ஆ
பனிக்கறி துணி துட்டு கொடுக்காத ஏமாத்துங்கிறான்.
ஆ
ஆனா எங்களை தாண்டா இப்ப பதினெட்டு வருஷமா திருப்பதிக்கு போன முண்டில் போட்டு எங்களை இடுனே போடுறான்.
அரே சாமி, நம்ம பொண்டை வலிக்கன்னு வந்துக்கிட்டே.
ஆ
நான் இதுவே போக மாட்டேன், போங்க, நான் தூரம் போறேன்.
அது சாமி. ஆ சரி விடு, சரி விடு
ஒண்ணு
செல்வம், கடைசி ஒரு ஆசை.
சாமி. நம்ம பொண்டாட்டி வலிக்கன்னு வந்துக்கிட்டே.
ஏய் வெங்கடேசா, கடைசி ஒரு ஆசை, உங்களா திருப்பதிக்கு போயிட்டா கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஓய் ஆ
சத்தியமா நான் ஒண்டியா போய் சத்தாலும் அவனை பத்திரம் கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஆ சாமி, நம்ம வலிக்கன்னு வந்துக்கிட்டே. நம்ம வலிக்கன்னு கொண்டு கொண்டு கூப்பிட சாமி.
ஆ உங்க பொண்டாட்டி பார்க்கணும் அதானே?
ஆ ஆ ஆமா ஆமா சாமி.
சரி, உன் பொண்டாட்டி வந்தா பார்த்து அனுப்புறோம் போ.
ஏய் ஏய், ஒரு பொண்டாட்டி அதை உட்காந்து இன்னொரு பொண்டாட்டி அங்க.
ஆ தோட்ட பேச்சே சாமி. ஆ ஒரு பொண்டாட்டி உள்ள இருக்குதியா? ஆ சாமி, எவனுக்கு கைது கொண்டு வருவா. அது கொஞ்சம் குடி.
என்னத்தா கஞ்சி?
ஆ கஞ்சி. ஆ குடிச்சு விடு.
ஆ ஏய் பையா, இந்த மலை சரக்கு நீ சாப்பிட்டு போறியா?
ஆ ஆ கொஞ்சம் குடியா சாமி.
அதே
அதுதான் கொஞ்சம்.
விடடா விடடா.
ஏ சுப்ராயா, டேய் ஏ சுப்ராயா, உன் மண்டாட்டிகளை நான் தான் ஊத்தி கொடுத்தேன்னு சொல்லாத.
ஆ நான் சொல்ல மாட்டேன் சாமி, உன் மேல சத்தியமா சொல்ல அதான்
ஆ
உண்மையிலே ஜட்ஜி பண்றான்.
அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
நான் தான் ஊரு கவுண்ட் தான் ஊத்தி கொடுத்தான்னு சொல்லாத.
ஆ சாமி,
குச்சி போடுறாரு இருவா இருவா ஊர்ல ஆட்டுக்குதுடா பையா.
ஏய் ஊருக்கா நான் தள்ளி மூந்துருவா.
ஊரகா ஊரகால தலை முந்துக்கிறான்.
எதுக்கு பெனாத்துல போய் பார்த்தா
காட்டாக்குதா கரெக்டாக்குதாடா?
ஆ சாமி, ஆ கொஞ்சம் காட்டாக்குதியா, கொஞ்சம் போட்டு கொஞ்சம் எத்தாக்குதியா சாமி.
தூங்கலாக்குதா? எப்படிக்குதா?
சாமி என்னால ஒண்ணும் முடியல.
ஆ நேற்று தானே இறக்கின்னு வந்தேன்.
அந்த பன்னிக்கறியை கொஞ்சம் பண்ணி கொஞ்சம் பாத்துக்க.
பாத்தியா, நான் பார்த்துக்கிறேன்டா. ஒரே குட்டி போவாத பார்த்துக்குவேன்.
அந்த அந்த பாறை மேல கொஞ்சம் பத்திக்கிட்டே சாமி.
அது இது மாதிரி மொட்டை வேற.
நம்ம பொண்டாட்டி வந்தா கொஞ்சம் விடு.
நான் கூப்பிட்டு அனுப்புறா போடாப்பா.
ஆ கூட கூட சாமி.
கட்டிங் போட்டு உடனே போட்டாடி கூட இடி விடுன்னு பாருங்க.
ஓ மச்சான் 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 மச்சான், வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம், வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்டாங்க, வலது பக்கம் கொண்டாங்க,
எப்படிங்க நம்ம பொண்ணு நல்லா இருக்குதா?
வலது பக்கம் கொண்டாங்க. கட்டி கொண்டு வாரேன் வழிக்கண்ணு, கட்டி கொண்டு வாரேன் ஐயா வழிக்கண்ணு, கட்டி கொண்டு வாரேன் ஐயா வழிக்கண்ணு, உனக்கு கட்டி கொண்டு வாரேன் ஐயா வழிக்கண்ணு. எனக்கேற்ற புருஷன் உண்டு, இதமான கணவர் உண்டு. எனக்கேற்ற புருஷன் உண்டு, இதமான கணவர் உண்டு. ஐயா இதமான கணவர் உண்டு. என் கணவன் போன இடம் தெரியல, எங்க வந்து தேடுவேன்னு புரியல. எங்கையா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன். எங்கையா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன்.
ஐயா உன்னை தேடி நான் வருவேன்.
தேடி நான்
கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு.
கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணே, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணே.
அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில,
ஆத்தங்கர ஓரத்திலே அஞ்சாயோ நேரத்திலே,
அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில,
ஆத்தங்கர ஓரத்திலே அஞ்சாயோ நேரத்திலே,
அங்க அந்தி சாயும் நேரத்தில
அஞ்சாயோ நேரத்திலே
ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு.
கஞ்சி கொண்டு வாரேன் இங்க வந்து
ஆமாய்யா. ஓ மச்சா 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 மச்சா, ஓ எங்க வீட்டுல கீரை வேற,
இல்ல அவுத்துக்கிறேன்
நீ எங்கயா பொறுக்கிங்கிற?
எனக்கு தெரியும்.
நான் உனக்கு கைது கொண்டாந்துக்கிறியா மச்சான்?
ஆ யாருமா? என்ன அம்மா நேரத்துக்கு வந்து கத்திக்கிறேன்?
எம்மா பேரு ஆள் அங்க உட்காந்துக்கிறான்.
பாறை மேல ஏறி
நீ பாட்டுக்கு போய் அங்க கத்திங்கந்தா என்ன சமாச்சாரம்?
என்ன?
ஓ கவுண்டரு
அவரே தான், அவரே தான், அவரே தான், அவரே தான்.
ஐயோ, அது என்னால முடியாது. கவுண்டர் மட்டும்தான், அது முடியாது.
முடியாதா? தாத்தாருக்கு வந்து பாருங்க சாண்ட சொன்ன கவுண்டரு போட்டு நான் விட்டா தொட்ட மாட்ட பிஞ்சு விடும்.
கவுண்டர் கூப்பிட்டு இல்லவா?
எனது பேச்சு அப்படித்தான்.
ஊரு கவுண்டரு தொடப்படு கம்மியாச்சு போடு. ஏய் ஆ
ஊரு கவுண்டர் ஒரு ஜோய்ஸ் ஸ்டாண்ட கூட பிடிக்கிறதுக்கு வருது.
நான் அதெல்லாம் ஐயோ
ஒரு பெரிய மனுஷனா தெரியல, பிள்ளைகா பசங்க தெரியுது.
அந்த மாதிரி பொம்னாடி இருந்தா ஜாதி முதல்ல பாக்கிறதுக்கு கிடையாது. அதெல்லாம் தரமாட்டேங்க.
நான் அடிக்கிறா கூட எங்க சக்காலத்தி ராஜமாரம் விட்டு தொடக்கத்துல அடிக்க சொல்லு.
விட்டு அடிக்கிறேன்.
இட்டு போட்டு அடிச்சு நடக்கணும்.
ஓ கவுண்டரு, இங்க வா கவுண்டரு.
இல்ல என்னம்மா என்ன?
ஒடியா ஒடியா.
சுபோதயம் சுபோதயம்.
சுபோதயம்.
இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் கேட்டவார விழா கேட்டவாரம்பாறை கிராமத்தைச் சேர்ந்த ராஜகோபால் ராஜகோபால் தன்மா ராஜகோபால் கௌரி அம்மா இருவரும் சேர்ந்து நம்முடைய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடகம் என்ற குழுவை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒன்று வாருங்களா வாரி குடும்பம் ஆலமரம் போல் தகர்த்து அரும்புல் போல் வேறொன்று முயல் போல் சுற்றி முஷாமல் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆதி சக்தியாக வழங்கக்கூடிய எல்லாம் வல்ல பாஞ்சாலி அம்மனையும் மற்றும் கங்கை அம்மனையும் மாரியம்மனையும் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ என்று
சுபோதயம்.
ஓ கவுண்டரு, என் வீட்டுக்காரு பத்து பண்ணி வழியில் மேகத்துக்கு இப்படி போனாரு.
ஆ ஆ
என் வீட்டு பா பாத்தியா
அம்மா, உங்க வீட்டுக்காரர் எப்படி இருப்பான்?
என் வீட்டுக்காரா அவர் ஆசை இல்ல அவர் தானுங்க
ஆ
அவர்தான் அத்தை மகன் தானுங்க.
ஆசை இல்ல மீசக்கார ஆம்பளைய பாத்தியா, ஒரு ஆம்பளைய பாத்தியா, அவர் தானுங்க அத்தை மகன் தானுங்க.
அவர்தான் அத்தை மகன் தானுங்க.
அவர் கட்டினவர் தானுங்க, எங்க கொஞ்சினவர் தானுங்க. ஓ கவுண்டரே,
எப்படி இருப்பாப்ல?
அவர் முன்ன மாதிரி இருக்க மாட்டாரு. நல்லா ஆட்டுக்கடா மாரி கொம்ப மாரி மீச வச்சுட்டு இருப்பாரு.
புரியுதா?
அவரை பாத்தீங்களா கவுண்டரு?
அதெல்லாம் அடையாளம் பத்தாது. இவன் எப்படி
அவர் எப்படி தெரியுமா இருப்பாரா? அவர் செக்க வந்து இருப்பார், சிங்காரமா தான் இருப்பார்.
கண்ணங்காரன்
இருப்பார், பன்னீர் போல இருப்பார். செக்க வந்து இருப்பார், சிங்காரமா தான் இருப்பார்.
கண்டவுடன் காதல்.
ஒல்லி வசந்து இருப்பார், ஒய்யாரமா தான் இருப்பார். ஓ கவுண்டரே,
அதெல்லாம் அந்த பொட்டிக்காருக்கு தான் தெரியும்.
கவுண்டரே, என் வீட்டுக்காரு உன்ன மாதிரியே தான் இருப்பாரு.
ஆ என்னம்மா? ஆ மானார் ஒல்லி வசந்து இருப்பாருன்னு என்ன மாதிரி இருப்பாங்கண்ணா, என்ன அர்த்தம்?
இப்ப நீ ஒல்லியா தானே இருக்கிற?
சரி,
அவர் பத்து பண்ணி ஓட்டிட்டு போனாரு பாத்தியா?
ஓட்டின்னு வந்தான் அந்த கம்மியாட்டி பையன்.
ஆ
காலையில காட்டி வந்துட்டான்.
ஆ ஆமா,
காலையில வந்துட்டான். கவுண்டர் கவுண்டர் எனக்கு பசிக்குது, என் பொண்டாட்டி கஞ்சி எடுத்துன்னு வர சொன்னா இன்னும் வரல.
ஆ
நானும் அந்த பனி ஓட்டி போய் மேசிங் கிடக்குறேன், ஒரே பேஜாரா இருக்குது.
பேசி கிடக்குற. ஆ
ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா குடு சாமின்னா.
ஐயோ, அந்த மனுஷன் நூத்தி ஐம்பது ரூபாய் கடன் கேட்டாரா?
ஆ என்ன நான் போய் கொடுக்காத இருக்க முடியுமா?
குட்டியா இல்லையா?
என்ன பண்றது?
அந்த ஆளு கடன்
சரி, உன்னை நம்பி என்னால கொடுக்க முடியாதா? நீ இங்க இருப்ப, நாளைக்கு எங்க வேணாலும் இருப்ப, உன்னை நம்பி என்னால துட்டு கொடுக்க முடியாதான்னு.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அவன் என்ன பண்ணா, என்ன நம்பி கொடுக்காத கவுண்டரு என் பொண்டாட்டி வருவா வச்சுக்கின்னு கொடுன்ட்டு.
ஆ நீ ஒரு கவுண்டனா நீ என்னை வச்சுக்கின்னு கடன் வாங்கி போறான் அந்த ஆளு குத்துக்கிறிய.
ஏன் என்ன இங்க அருவுக்கு இருக்குதா என்ன? நம்ம கைனில வந்து களை ஓட்ட போடுற வேலை இருக்குது, கரும்பு வெட்டுற வேலை இருக்குது.
ஆ
பயிரான உடனே அனுப்பிச்சிடுறோம் உன்னை.
என்ன பயிரானோடனே அனுப்பிச்சிருந்தா?
இல்லம்மா, கரும்பு லோடு ஏறிச்சுன்னா கூட அனுப்பிச்சிடுறோம், லோடு ஏற்றி.
ஓ, எங்க வீட்டுக்கார துட்டு கொடுக்கலனா கூட என்னை இட்டு போய் கையில வேலை வாங்கி அனுப்புறேன்ற.
ஆ கைனி காட்டு வேலை செஞ்சு, ஆ கைனி காட்டு வேலை செஞ்சு அனுப்பிச்சிடுறேன்.
கவுண்டர் நல்லா வேலை செய்ய வாங்க.
லோடு ஏற்றி அனுப்புவோம். அதான் சொல்லிட்டாரு பேரு.
அவர் இப்படிதான் போனாரு.
ஆ ஆ இந்த இந்த நூத்தி ஐம்பது வாங்கினான் பாரு, எப்படியும் ஒண்ணு வாங்கி போட்டிருப்பான்.
யாருன்னா பாத்தீங்களா? ஆமா. ஐயோ,
அப்படியே போய் அது ஒரு கருப்பா ஒரு பாறை இருக்குது பாரு, பாறை மேல ஏறி நின்று ஒரு மெரி மெரிச்சு ஒரு அமுக்கு அமுக்கு ஆ ஏறி மெரி
ஆமா, அதான் அந்த பாறையா? அப்படி ஆகட்டும். ஓ மச்சான், நீ எங்கேயா மச்சான், நான் உன்னை தாண்டியா இல்லப்பா பாட வந்து ஐயோ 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 என் பாடலப்பா மச்சான். பாவி குச்சி இங்க வந்து வீணு கிடக்கோ மச்சான். ஏந்திரியா? ஐயோ ஐயோ மோத்தா
வாத்தா ஆறா
சாண்ட குச்ச பையனுக்கு மூத்தத்தை குச்சிட்டு என்ன பேசுறேன்னு தெரியலையே.
ஒரு
யோ மச்சான் ஏந்திரியா? நான் வள்ளிக்கண்ணு வந்துக்கிறியா?
ஒரு பையன் புடுங்க முடியாது.
ஐயோ ஐயோ புடிங்க போடுவாங்க பெரிய காலத்துல. அதுதான் லேசா நடிக்க போறேன்.
யாரா?
யோ நான் வள்ளிக்கண்ணு வந்துக்கிறியா மச்சான்?
ஏய்
யோ நான் வள்ளிக்கண்ணு வந்துக்கிறியா? குடி குடா குச்சிவிட்டு விழுந்திருப்பாங்க.
மல்லிகை
மானம் கட்ட மனுஷன். நான் வள்ளிக்கண்ணு வந்துக்கிறியா? ஏந்திரியா? யோ ஏந்திரியா? நான் எங்க போய் எங்க வரை சொல்லுவேன்?
மல்லிகையா நீ எப்படி வந்தா?
ஓ நான் இப்பதான் வந்த. ஏந்திரியா? எங்கயா பண்ணிக்குட்டியா?
சாப்பிட்டு சரியா போச்சு.
வரும் வரும் வரும்.
என்ன
ஓ ஐயோ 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 மச்சான். ஐயோ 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 மச்சான் ஏந்திரியா? ஏந்திரியா? ஐயோ மச்சான். ஐயோ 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 மச்சான் பாடலப்பா.
ஏய் சேடு
யோ மச்சான், ஒரு நடு ரோட்ல சாண்டை துணை பையா மூத்தத்தை ஊத்த நான் குச்சிட்டு இப்படி மான பக்கத்தை வாங்குற பெரிய நம்ம மானமே போகுது.
ஏன்டி? ஏய் ராஜ்மா, உங்கள்கிட்ட தான் இருக்குது வேலை.
எங்க பண்ணிவிட்டியே?
அவளை ஏன்டி காமிச்சா?
சகாஜி தான் வாங்கி கொடுத்தாளா? இல்ல ராஜ்மா நீ வாங்கி கொடுத்தா?
என்ன ஒரு பையன் புடுங்க முடியுங்களா?
ஐயோ ஐயோ அப்படி பேசாதியா பேசாதியா. அப்படியே பெரிய பாத்துல அடிச்சு விடுவாங்கயா.
சொன்ன
ஓ யோ பண்ணி குட்டியாங்கயா?
பண்ணி குட்டில
ஐயோ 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 பன்னிக்குட்டி பூச்சா?
பண்ணியாவது குட்டியாவது
ஐயோ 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 குச்சி விட்டு பாடப்பா.
டேய் டேய்
உன்னை வாரி போய் வைக்கும்.
அவன் எப்பயுமே செடியா தான் இருப்பான், செடியில தான் இருப்பான். என்னைக்கா தான்
சொன்ன
நம்ம போய்க்கிற போய்க்க பண்ணி
என்ன என்ன புரியா
ஏந்திரியா? ஐயோ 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 பாடலப்பா மனுஷா. ஏயா கொஞ்ச நேரம் அசிங்க நானங்குதாயா?
ஏன்டி பண்ண?
ஆ
நீ எப்படி வந்த?
நான் பண்ணிக்குவேன்.
சரியா?
யாரு சாண்டை குடிச்சுட்டு எப்போ வந்து கேக்குற பத்தியா?
ஹாய், பையன் ப அந்த பையன் பச்சுன்னு வாங்கி கொடுத்தாண்டி.
பெட்டி
கவுண்டர் இல்ல
பண்ண டேய் டேய், அந்த பசுப்பன் பையன் இல்ல, அவன் தாண்டி வாங்கி கொடுத்தான்.
ஆமா சரியா? அந்த ஆளு உங்ககிட்ட அஞ்சு கிலோ பன்னிக்கறி வாங்கி சொன்னேன் கவுண்டரு. நீ பன்னிக்கறி துணியா இல்லையா பீ துணியா? துண்டு கொடுத்து இல்லையா? இல்ல, ஒரு ஜோய் முட்டைங்கிட்டு பொட்டிக்காரி வாங்கி கொடுத்தா திரும்ப இருக்குமா?
பண்ண வாடி பண்ண பண்ண ஏய் டேய் வலிக்கண்ணா வாடி
கேளுமா கேளுமா.
இரு பண்ண இரு வரேன்.
ஓ
அச்சுதான்
டேய் டேய் யாரா டேய் டேய் யாரா யாரா மாத்ரா வட்டா ஏன்டா
ஏய் யாராவா கேளுங்க.
கொஞ்ச நேரம் போச்சு ஒதுக்குது.
ஏய், இந்த கவர்மெண்ட் இடம்டா இது.
போலீஸ் தான் உனக்கு.
போலீஸ் குத்தி விடுவாங்க அங்க பேசினா. ஏயா, இந்த பெரியப்பாத்த உனக்கு பையன் வாங்கி கொடுத்தானா? அந்த ஆர்வம் வாங்கி கொடுத்தாது அதான். ஆ ஓ ஆ ஆ
சாமி சரியா போனா போச்சா போயிது வெஞ்சு விட்டது போயிதம்மா வந்துக்குது.
ஆமா.
தந்தி வர என்ன
இருபத்தி ஏழு அடி அடி
தந்தி வர நேரமா காப்பி நேரமா கூழு வர நேரமா நேரமா கூழு வர கூழு வர கூழு வர கூழு வர நேரமா நான் கொண்டிருக்கிறது நேரமா சம்மாதி நேரமா
அட பாவி, அட பாவி, ஐயோ ஐயோ, அட பாவி, ஐயோ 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 ஐயோ, அடி அம்மா, அடி ஆத்தாடி,
ஆமாடி
அடி பாவி உன்னை அடிச்சான்
என் வீட்டுக்கார சுத்தமா நிலக்காரி.
ராஜமா
பொண்ணு நான் உன்னை அடிச்சான்
அவன் என்னன்னு கேட்டாக்க என்ன தூக்கி போட்டு தக்கறாண்டி.
ராஜமா டேய் உன்னை அடிச்சனா
ஐயோ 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 ஐயோ, அட பாவி,
எதிர காத்துல
பொண்ணா
ஓ
நீ வந்த பொண்டாடி அம்மா.
ஆமாண்டா ஆமாண்டா,
என் உடன்பிறப்பு ராஜா ஆச்சி அடி கடையில ஓத்தா
டேய் வேற ஊரே கெட்டுரும் போல நீ
அடி பண்ண கடை பேச
அட பாவி,
இந்த கேட்ட வார சீமையில
ஆமாண்டா,
உன் ஆம்படி அடிவாரத்துல இருக்கு தெரியாதோ?
தெரியாதா?
நீ வந்தா வீட்ட போய்
நானா? ஐயோ ஐயோ, வாசலே வந்து அட பாவி, அவன் என்ன வச்சான் ஏது வச்சான்?
டேய்
என் வீட்டுக்காரன் சுப்பராயா நல்லா துண்ணு விட்டு கொட்டாம நல்லா பேண்டு வச்சான்.
அட பாவி, உன்னை தூக்கி போய் வைக்கோ, நீ போய் படுக்கோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உன்னை மாயா தக்குதுல வச்சா
இப்படி போட்டா யாரா டேய் சும்மா என்ன கூப்பிடுறா? வாய் மேல ஆட்டுறா டேய். ஏடா ஏய் யாரா
இல்ல இல்ல என்ன கஞ்சி எடுத்துட்டு வரல நவுந்து நவுந்துறிய.
என்னன்றா இப்படி போட்டு நடுத்தெருவில் அடிக்கிறிய, மூணாந்தாரமா கட்டி வச்சுன்னு அவன் அத்தை போட்டு போட்டான யாரு கட்டா அப்படின்னு.
அதான் எதுவுமே எங்க அம்மா கைத்துல கட்டி போட்டாரு அப்படியே.
அப்பா நீ கட்டினா கூட கட்டுடா தாண்டி போடா தெய்வமே.
இதெல்லாம் எங்க அக்கா கைத்துல கட்டி போடுவேன்.
நீ கட்டினா கூட கட்டி
யோ வாயா, உனக்கு வீட்டு ஏயா உனக்கு கஞ்சி எடுத்துட்டு வரல மட்டும் அடிக்கிறியா?
வாழன்னு சொல்லுவாளா?
உனக்கு வீட்டு வேலை செய்ய வேணாமா? உனக்கு ஊத்த கஞ்சி ஆக்க வேணாமா?
வீட்டு வேலை செய்ய வேணாமா, உனக்கு ஊத்த கஞ்சி ஆக்க வேணாமா,
நான் மாட்டு சாணி வார வேணாமா? மாட்டை மந்தையில ஓட்ட வேணாமா?
மாட்டுக்காரி வார வேணாமா, மாட்டை மந்தையிலே ஓட்ட வேண்டாமா.
வாடா சொல்றேன், நீ பாவி மனுஷன், பாடல பாடி போய் படுக்கும், காலுக்கு கட்ட முளைக்கும். உனக்கு காலையில இருந்து உனக்கு வட்டி கொட்டுறதுக்கும் மாட்டு சாணி வாரத்துக்கு சரியாகுது.
புழு
வாத்தா செய்யறாளா, ஒத்தா தங்கச்சி செய்யறாளா, முந்தா நாள் உட்காந்துக்கிறா.
அடிக்காரி வந்து
அதனால சம்மதம் நான் என்ன வச்சுக்கோ, இல்ல சத்தியமா தாலி வாங்கிக்கோ.
என்ன வச்சுக்க
சம்மதம் நான் என்ன வச்சுக்கோ, இல்ல சத்தியமா தாலி வாங்கிக்கோ. இங்க வா. இந்த நாலு நாள் தாலி கவுத்து கட்டிட்டு
அடிப்பாங்க அம்மா காசு மாட்டுது நானா தாலியா?
நாங்களா சீரமா.
இது நிமிர்ந்தாலும் குத்துது, படுத்தா குத்துது.
பத்தா குத்துது.
இந்த பொண்ணு உக்கா தங்கச்சிங்க கைத்துல மாட்டு நான் போய் வரேன்.
அம்மா அவன் மாட்டாலும் மாட்டிடுவாமா.
சரி சரி பண்ண பண்ண சரி பண்ண
மரியாதை கெட்டு போட என்ன கூப்பிட வந்தீனா?
பொம்மால அஞ்சு பவுன் எங்க அக்கா கைத்துல போய் போட்டுருவேன்.
ஆ ஐயோ, ஓத்தா கைத்துல கூட போட்டு போட முடியும்.
அவன் நானும் சொல்லுவாளா இல்ல உன் ரெண்டு பாயில பெற்று கொடுத்துருவேன்.
நான் வரமாட்டேன்.
அடி வாடி வாடி.
வாடா, எத்தனை தாலி இல்லாத கிடக்குறேன்.
ஏய் ஏய் யாரா வா ஆடா உங்க சுப்ரே வா.
பஸ் வந்தா ஏறி போ.
என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
என்ன சாமி என்ன மெலிக்க மாட்டேன்.
என்ன சொல்? அடி பல்லு மேல அடிச்சு விடுவேன். இது ஊரா என்னடா ஊரு நினைச்சுக்கிறேன், என்ன நினைச்சுக்கிறீங்க?
அது எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை சாமி.
ரெண்டு பேரும் ஏய் ஏய் ஏமா அங்க வா.
ஏங்க ஒன்று
யாரும் பார்க்கல. இப்ப நீ தாலி கட்டணும்.
ஏய் ஏய் யாரா?
காலைல வீடு தாலி கட்டிவிட்டு
ஏய் நீ கட்டால நான் கட்ட
கொண்ட பக்கத்து எனக்கு
நீ கட்டி போடுறா.
என்ன வாடி வாடி தாலி கைது கூட இது பண்ண சத்தியமா சத்தியமா உன் மேல சத்தியம்.
என்ன அடிக்க மாட்டியா? சத்தியமா அடிக்க மாட்டா?
உன் மேல சத்தியம்.
வா வா நான் போட்டு வாடி
தாலி தொலை போய் தாலி பிரிப்போ.
பண்ண நீ எப்படியும் கட்டி இப்ப பந்து வச்சுக்கலாங்க.
ஓ
நான் கட்டி விடுறேன்டாப்பா.
ஏன் ஒரு தாலி கட்டினா தானே உனக்கு ஞாபகம் இருக்கும். பாடுறா தாலியா.
பல்கனே. சரி தெய்வா, இப்போது எதற்காக இந்த வேஷத்தில் வந்திருக்கிறோம்?
சுவாமி, அந்த அரக்கரை அரக்கரை சம்மாரம் செய்வதற்காக இந்த வேடத்தோடு வந்தோம். இந்த வேடத்திற்கு ஏற்ப நடித்து விட்டோம். இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்?
நமக்கு முன்னதாக யார் சென்றிருக்கிறது? குரத்தியாக
என் தங்கையாகிய என் அக்காவாகிய தெய்வானை.
தெய்வானை குரத்தியாக சென்றிருக்கிறார்.
ஆமாங்க, ஆமா, செல்ல வேண்டும் போலுங்க.
மாயாபுரி பட்டணம். இம்மாயாபுரி பட்டணம் செல்ல வேண்டும். அவனுடைய மன்மதை அறிய வேண்டும். புறப்பட போகலாம்.
இது சோம்பேறி வாழூரோ ஒரு சோறு தண்ணி போடலையோ.
இது இது சோம்பேறி வாழும் ஊரோ, கொஞ்சம் சோறு தண்ணி போடலையோ.
இது கம்மநாட்டி வாயூரோ ஒரு கஞ்சி தண்ணி போடலையோ.
மராட்டி வாழும் ஊரோ, கொஞ்சம் கஞ்சி தண்ணி போடலையோ.
இது கம்மநாட்டி வாயூரோ.
கொஞ்சம் கஞ்சி தண்ணி போடலையோ.
சுவாமி, அந்த மாயாபுரி பட்டணம் வந்து விட்டோம்.
பல்கனே மாயா
இரு அரக்கரையும் சம்மாரம் செய்து விட்டு தான் இங்கே செல்ல வேண்டும்.
ஆகட்டும்.